Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு லட்டு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். குழந்தைகளுக்கு ஒரு நாளைக்கு ஒன்று கொடுத்தா போதும், அவ்வளோ ஹெல்த்தியான லட்டு. வேர்க்கடலையும் அவலும் சேர்த்து லட்டு பண்ண போகிறோம். ஹெல்த்தியான இந்த லட்டு ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். வாங்க இந்த வேர்க்கடலை அவல் லட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு முதல்ல ஒரு வாணலியில் ஒரு கப் அளவு வேர்க்கடலை எடுத்துக்கிறேன். இது முதல்ல வறுத்த வேர்க்கடலை தான், இருந்தாலும் கொஞ்சம் அப்படியே வறுத்து விட்டுக்கலாம் லேசாக. எதுவும் சேர்த்துல, சும்மா அப்படியே ட்ரை ரோஸ்ட் தான் பண்ணுறோம் இந்த கடலையை. அப்படியே லைட்டாக கலர் மாறுற அளவுக்கு வறுத்துக்கலாம். பாருங்கள், அப்படியே கலர் மாறி வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு வறுத்து விட்டுக்கலாம். இப்போ இதை எடுத்து ஒரு தட்டில் ஆற வச்சிடலாம், இருக்கட்டும். அதே வாணலியில் அரைக்கப் அளவு கெட்டி அவல் சேர்த்துக்கிறேன். நான் வந்து இன்றைக்கி சிவப்பு அவல் எடுத்திருக்கேன். நீங்கள் சிகப்பு வெள்ளை எது வேணால் எடுத்துக்கலாம். ரெண்டுமே டேஸ்ட் நல்லா இருக்கும். அவல் நல்லா வாசனை வர்ற வரைக்கும் வறுத்து விட்டுக்கணும். அந்த பொரியிற ஸ்டேஜுக்கு முன்னால் அப்படியே லைட்டாக வாசனை வரும் பாருங்கள், அந்த அளவு வறுத்து விட்டுக்கலாம். போதும், அவல் நல்லா வறுபட்டுருச்சு. இந்த அளவு வறுபட்ட உடனே இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதையும் எடுத்து ஆற வைக்கலாம். இப்போ மறுபடியும் அதே வாணலியில் அரைக்கப்பளவு கொப்பரை சேர்த்துக்கிறேன். கொப்பரை நல்லா சன்னமாக துருவி சேர்த்துருக்கேன். கொப்பரை இல்லைன்னா நீங்கள் சாதாரண தேங்காயே துருவி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கொப்பரை தேங்காய் கூடயே ஏலக்காய் சேர்த்துக்கலாம். 6 ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். இந்த லட்டு ஒரு வாரத்துக்கு அப்படியே வச்சு யூஸ் பண்ணலாம், கெடவே கெடாது. தேங்காயை வறுத்துறோம் இல்லையா, கொப்பரையை வறுத்து செய்யும்போது இன்னும் 2 நாளைக்கு சேர்த்து வரும், அவ்வளோதான். இதுவும் லைட்டாக கலர் மாற ஆரம்பித்து அப்படியே வாசனை வரும்போது அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், அப்படியே கலர் மாறி இருக்குது. இப்போ இதையும் எடுத்து ஆற வச்சிடலாம். இப்போ இதெல்லாம் நல்லா கம்ப்ளீட்டாக ஆறினோடனே எல்லாத்தையும் எடுத்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். முதல்ல இதைய ஒரு தடவை அப்படியே சும்மா கொரகொரப்பாக 1 2 மட்டும் அரைச்சிக்கலாம். பல்ஸ் மோடில் போட்டு சும்மா பாருங்கள், ஒரே ஒரு திருப்பு திருப்பிட்டு வந்திருக்கேன். இப்போ இது கூட ஒரு கப் அளவு வேர்க்கடலைக்கு ஒரு கப் அளவு துருவின வெல்லம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இனிப்பு கூட வேணும்னா கூட சேர்த்துக்கோங்க, ஆனால் இந்த அளவு கரெக்டாக இருக்குது. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்சியில் அப்படி மெதுவாக ஓட்டணும். வெல்லம் சேர்த்துருக்கிறதுனால விட்டு விட்டு அப்படி மெதுவாக ஓட்டி பாருங்கள், இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி எடுத்துக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு தட்டத்துக்கு மாற்றிக்கலாம். இது மேலே ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் வந்து ஆப்ஷனல் தான், நெய் இல்லாமையே நல்லா உருண்டை பிடிக்க வரும். நெய் வந்து வாசனைக்காக தான் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். வெல்லம் வேர்க்கடலை ரெண்டும் சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால நெய் சேர்த்தாமையே நல்லா உருண்டை பிடிக்க வரும்.
நெய் எல்லா பக்கம் வர மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்மளுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் எடுத்து உருண்டை பிடிச்சிக்கலாம். எவ்வளோ சுலபமாக ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான லட்டு ரெடி பண்ணியாச்சு பாருங்கள். லட்டு நல்லா டைட்டாக பிடிச்சிக்கலாம். அப்போ ஒரு 10 நாளைக்கு மேலே இருந்தாலும் அப்படியே கெடாது, நல்லாயிருக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக பிடிக்க வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதாங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் ஃபுல்லாக உருண்டை பிடிச்சிக்கலாம். ரொம்பவே ஹெல்த்தியான இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எதுவுமே மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.